சனி வக்ர நிவர்த்தி ஆனாலும் ஆகிறார். நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது நண்பர்களே. நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி. இப்போ பத்து பதினொன்று கூடியவர் வக்ர நிவர்த்தி அடைகிறதன் மூலம் என்ன ஆகுதுன்னா, தொழில்காரகனாகப்பட்டவர் மீண்டும் பழையபடி தொடங்குகிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு. ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், மூன்று இடங்களை சனி பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடு. சனியை போல ஒரு நல்லவன் இந்த உலகில் யாரும் இல்லை. சனியை பார்த்து பயப்படுறான்னா நம்ம தான் திருட்டுத்தனம் பண்றோம்னு அர்த்தம். சார் போலீஸ்காரர் இருக்கார் சார், போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படுவா? போலீஸ்காரரை பார்த்து தப்பு பண்றவன் தான் பயப்படுவான், திருட்டு போய் பயப்படுவான். எனக்கு என்ன பயம்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள். அப்பாடா, சனி வக்கர நிவர்த்தி ஆக போறாரா? சனி வக்கர நிவர்த்தி ஆனாலும் ஆகிறார். நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது நண்பர்களே. நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் என்னென்ன விஷயங்களை புரட்டி போட போகிறது என்பதை பார்க்கிறோம். சனி எதுக்கு வக்கரமானார், எதுக்கு நிவர்த்தி ஆகிறார், அதை அவர் தான் கேட்கணும். ஏனென்றால் இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை கோவப்படுறது, அதுக்கு சனியெல்லாம் போய் குழந்தையோட கம்பேர் பண்ண முடியாது. ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் கோவப்படுறார், கோவப்பட்டவர் திரும்ப அந்த கோபத்திலேருந்து வெளியே வரார், நார்மல் ஆயிடுறார். அப்போ கோவப்படும் போது ஒரு மாதிரி நடக்கும், கோபத்திலேருந்து நார்மல் ஆகும்போது ஒரு மாதிரி நடக்கும் இல்லையா? வக்கர நிவர்த்தி. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர நிவர்த்தியான ஹோம் பேக் டு ஏழரை சனி. ஏழரை சனி வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக ஏழரை சனி வக்கரமாகி நல்ல சனியாக மாறி இருந்தார். இப்போ அந்த ஏழரை சனி என்ன ஆயிடுது, வக்கர நிவர்த்தி பெற்று பழையபடி ஏழரை சனியாவே வந்துருச்சு. பரவாயில்லன்றேன். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடம் என்பது குருவினுடைய வீடு. குருவினுடைய வீட்டில் எந்த தோஷமும் இல்லைன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பத்து பதினொன்று கூடியவர் வக்கரம் பெறுவதால் தான் பிரச்சனை. பத்து பதினொன்று கூடியவர் வக்கரம் பெறும்பொழுது தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், லாபஸ்தானத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம அட்வைஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பத்து பதினொன்று கூடியவர் வக்கர நிவர்த்தி அடைகிறதன் மூலம் என்ன ஆகுதுன்னா, தொழில்காரகனாகப்பட்டவர் மீண்டும் பழையபடி தொடங்குகிறார். இந்த பன்னிரெண்டாம் வீட்டத்தில் இருந்த கூடிய அதே சனி பகவான் நான் ஒரு தடவை நினைவுபடுத்துகிறேன். பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அது தோஷம் இல்லை என்று சொல்லிவிட்டேன். அது குருவினுடைய வீடு. இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை. பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார், ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை. பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை, உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், குருவை பார்க்கிறார், குருவினுடைய வீட்டை பார்க்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு.
ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், மூன்று இடங்களை சனி பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் தடுக்க ஆளே கிடையாது. நண்பர்களே, சனி கொடுத்தால் தடுக்க ஆளே கிடையாது. இந்த உலகத்திலே சனியை போன்றதொரு தெய்வம் என் வாழ்வில் நான் கண்டதில்லை. ஒழுக்கமும் நேர்மையும் உண்மையும் வாய்மையும் மக்களுக்கு உதவுகின்ற குணமும் இருந்தால் சனியை போல ஒரு நல்லவன் இந்த உலகில் யாரும் இல்லை. சனியை பார்த்து பயப்படுறானா நம்ம தான் திருட்டுத்தனம் பண்றோம்னு அர்த்தம். சார் போலீஸ்காரர் இருக்கார் சார், போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படுவா? போலீஸ்காரரை பார்த்து தப்பு பண்றவன் தான் பயப்படுவான், திருட்டு போய் பயப்படுவான். எனக்கு என்ன பயம்? ஹலோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அவரும் மனிதர் தானே. ஸோ பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ச- சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தருகிறார் என்றால், விரயத்தை தருகிறார், சுப விரயங்களை தருகிறார். குரு வீட்டில் இருக்கிறதுனால நிறைய செலவு பண்ண போறீங்க. நிறைய உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்ட நண்பர்களே. என்ன திரும்ப ஏழரை சனி ஸ்டார்ட்டுங்கிறது ஒரு அதிர்ஷ்டமா சார்னு கேட்காதீங்க. ஏழரை சனி மாதிரி தான், ஆனால் அது ஏழரை சனி இல்லை. நம்ம மனைவி நம்மகிட்ட கோச்சிக்கிற மாதிரி, அம்மா நம்மகிட்ட கோச்சிக்கிற மாதிரி, நம்ம அக்கா நம்மகிட்ட கோச்சிக்கிற மாதிரி ஒரு கோவம், அவ்வளோதான். இதுக்கெல்லாம் பெரிய பொருள்லாம் ஒன்றும் கிடையாது. ஜென்ம சத்ரு மாதிரிலாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடம் என்பது குருவினுடைய வீடு என்பதால் அதுக்கு தோஷம் இல்லை. மேஷத்திலே சனி நீச்சம் என்பதால் அதுவும் தோஷம் இல்லை. கடைசியா போவார் ரெண்டரை வருஷம், கடைசியா ரெண்டரை வருஷம் நல்லது பண்ணிட்டு போவார் என்பதால் அதுவும் தோஷம் இல்லை. என்பதால் இந்த ஏழரை சனியே உங்களுக்கு ஒரு ஒரு கனவு போலதான், ஒரு தூக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி போலதான். அப்போ இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு சனி நலம்பல கொடுத்து வளம்பல கொடுத்து இந்த பன்னிரெண்டு சுப செலவுகளை தருகிறார். தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றது, அக்காவுக்கு அக்கா வீட்டுக்காரருக்கு ஃபாரின்ல வேலை வாங்கி தர்றது, இதை பண்ற செலவெல்லாம் நல்ல செலவு, நாலு பேர் மதிக்கக்கூடிய செலவு. நான் தான் வீட்டை ஆம்பளை, நான் பண்ணாமல் யார் பண்றது? வீட்டை நிர்வாகம் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் சுப செலவு. நிறைய பேர் இதை பாரமாக எடுத்துப்பாங்க. எல்லாம் என் தலையிலேயே வந்து விடியுது, நோந்தோ இதெல்லாம் செய்யணுமா? நீங்கள் தான் சார் செய்யணும். Because you are the leader of this home. நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணணும். நிறைய பேர் ஆண்கள் நிறைய பேர் தன்னை லீடர்னே அவங்க ஒத்துக்கிறதே கிடையாது. யாரெல்லாம் தன்னை லீடர் என்று ஒத்துக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கெல்லாம் சனி, இந்த ஏழரை சனி வந்து பெரிய பாதிப்புகளை தர்ற மாதிரியே ஃபீல் ஆகும். உண்மையிலே ஏழரை சனி பாதிப்புகள்லாம் தரல, மாறாக உங்களை ரொம்ப பிஸியாக்கிடுவார் ஏழரை சனி. ஏழரை சனி உங்களை பிஸியாக்குறதுனால தான் உங்களுக்கு மனிதர்களை பற்றி தெரியுது. இங்க பாருங்க, பத்து வருஷமா கூட இருப்பான். யார் துரோகின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. சனி வந்து பத்து நாள்ல துரோகித்துக்கு வெளியே போட்டுருவார். இங்க பாரு வந்தான்னு. சனிக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அதனால ஏழரை சனி என்ஜாய் பண்ணுங்க. என் டீம்லலாம் நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், டென்ஷனாக இருந்தால் என்ஜாய் பண்ணுங்க.
டென்ஷனை முதல்ல என்ஜாய் பண்ண கற்றுக்கோங்க. காரணம் என்னென்னா, பிஸியாக இருக்கிறவனுக்கு தான் டென்ஷன் வரும், வெட்டி பயலுக்கு டென்ஷனே வராது. ஏழரை சனி வரும்பொழுது அதை என்ஜாய் பண்ண கற்றுக்கிங்க. ஏழரை சனி உங்களை ஓட வைக்கிறது, ஒரு ரூபாயோட அருமை உங்களுக்கு உணர்த்துது. பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது காசினுடைய அருமை, நான் என்னெல்லாம் தப்பு பண்ணேன், எப்படி எப்படிலாம் பணத்தை அழித்தேன், வீண் பண்ணேன் அந்த பணத்தெல்லாம், அதெல்லாம் வச்சிருந்தேன்னா இன்றைக்கி நேரம் எப்படி இருந்திருப்பேன், அப்படி இருந்திருப்பேன் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோணியிருக்கும். ஆனால் பட் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவானால் இன்று பணத்தை இழந்து புகழை இழந்து தவிக்கும் நீங்கள் அதுக்கான வழிமுறைகளை எடுக்க வேண்டும். பன்னிரெண்டாம் இடம் என்பது அத்தனை சென்சிட்டிவான ஒரு விஷயம். அதே நேரத்திலே இல்வாழ்க்கை, இல் சுகம் அப்படிங்கிறதுலாம் இந்த பன்னிரெண்டாம் வீடு தான். குருனுடைய வீட்டிலே இருக்கின்ற சனி பகவானால் உறக்கமே இருக்காது. மேசராசிக்காரர்களுக்கு உறக்கம் என்பதே இருக்காது. காரணம், குரு பகவான் சனி பகவான் பன்னிரெண்டில் அமர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். சனி உங்களுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கார். நாளை காலையில் எந்திரிச்சோன்னா என்னென்ன வேலை, நாளைக்கு மத்தியானம் என்ன வேலை, சாயந்தரம் எந்த வேலைன்னு ஸ்கெடியூல் போட்டுகிட்டே இருக்கார். You are busy in this chapter. அதனால் உங்களால் இதுலேருந்து ஸ்கிப் ஆகவே முடியாது, எஸ்கேப் ஆகவே முடியாது. சனி படம் பிக் பாஸில் வர மாதிரி தான் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கர்ம கர்ம பலன்களை தருகிறார். பூர்வ ஜென்ம கர்ம பலன்களை எல்லாம் தருகிறார். பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்னென்ன தப்பு பண்ணமோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம வந்து தண்டனை அனுபவிக்க மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் உண்டாக்கி தருகிறார். அதே நேரத்தில் இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் வேறு என்னென்ன பலன்கள் எல்லாம் தருவார் என்றால், ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிறைய பணம் தரார். காசு, பணம், துட்டு, மணி மணி. ரெண்டாம் இடமா ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது புதுசா வேலை கிடைக்க போகுது. ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துடுறார். இதற்கு மேல உங்களுக்கு என்னங்க வேணும்? வியாதி இல்லை, கஷ்டம் இல்லை, பகைவர்கள் இல்லை, எதுவும் இல்லாத ஒரு நிலையை இந்த சனி பகவான் உருவாக்குகிறார். சனியும் உங்க பேக்ரவுண்டில் நிற்கும் போது, பன்னெண்டுன்னா பின்புறம், சனி உங்களுக்கு பின்புறத்தில் இருக்கும் பொழுது எந்த சத்ரு உங்களை என்ன பண்ணிட முடியும்? யாராலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவானால். அதே நேரத்தில் ஆறாம் இடத்தை பார்ப்பதை தாண்டி ஒன்பதாம் இடத்தை பார்க்க, இங்கே மட்டும் தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். காரணம், ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம். ஆக மேஷராசிக்காரர்களுக்கு பழையபடி சனி வந்ததில் மகிழ்ச்சி. சரியா? பழைய அதே அதே வீடுதான், அதே வீடுதான், அதே தோட்டம்தான், அதே பழைய மனிதர்கள் மீண்டும் வருக, அதே பூமிதான், அதே வானம்தான், பழைய காற்று மீண்டும் வருக. அந்த மாதிரி தான் புதிய திரும்ப வீடு வீடு திறந்த வீடுனா பிஸியாக இருந்தது, வீட்டை ஒழிச்சிட்டிங்க, இப்போ திரும்பி பார்த்தா வீடு புதுசாக தெரியுது. அந்த மாதிரி தான் இப்போ சனி வக்ரமாகி ஒரே ஆட்டமாக ஆடினார். வக்ர நிவர்த்தி அடைந்து பழைய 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 மேஷத்திலே பழைய குருவை அப்படியே திருப்பி தந்து விட்டார்.
இனி மக இல்லமெங்கும் மகிழ்ச்சி தான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.